இன்றைக்கி சமையல் ரொம்ப சிறப்பாக இருக்கும் போல தெரியுது. திங்கட்கிழமை மண்பானை சமையலா?
ஆமாம், இன்றைக்கி வந்து சிம்பிளான சிறப்பான சமையல்.
ம், மாம்பழம்னு வச்சுருக்கீங்க, நீல மாம்பழமா?
ம் எஸ்.
Okay okay. சரி, என்ன சமையல் நீங்கள் அப்படி ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்க பார்த்துடலாமா?
ம் வாங்க பார்க்கலாம்.
ம், சாப்பாடு அளவாக போடுங்க.
ம்
அரிசி சாதம், சூடான அரிசி சாதம், ஒயிட் ரைஸ்.
ஒயிட் ரைஸ்,
ஓகே, இந்த ஒயிட் ரைஸுக்கு என்ன அப்படி பண்ணியிருக்கீங்கோ? கீரையா?
அரைக்கீரை.
அரைக்கீரை.
எஸ்.
கரெக்டாக இருபது ரூபாயா இருபத்தஞ்சி ரூபாயா?
இருபது ரூபா.
இருபது ரூபாயா?
ம் கத்திரிக்காய்.
இது என்னக்கா இது கூட்டு? கத்திரிக்காய்.
கத்திரிக்காய்
கத்திரிக்காய் கூட வேறு என்னக்கா? இது என்னக்கா?
உருளைக்கிழங்கு.
கத்திரிக்காய் கூட என்னக்கா? நல்லெண்ணெய் ஊற்றிருக்கீங்களா கீரைக்கு?
கீரைக்கு நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு.
ஓகே. கத்திரிக்காய் கூட என்ன போட்டீங்க? தக்காளி, கத்திரிக்காய், ம் ம்
தக்காளி, சின்ன வெங்காயம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிட்டு தக்காளியும் போட்டு வதக்கிட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டு வதக்கிட்டு கத்திரிக்காயும் போட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடணும்.
ம் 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 அவ்வளோ கத்திரிக்காய்.
எஸ்.
உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை மாதிரி, இது வாழைக்காய் மாதிரி பண்ணிக்கிங்க.
ம் ஃப்ரை.
ஸ்லைஸில் இது பண்ணிங்களா? அந்த கேரட் சீவுறதா?
ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி.
ஓ, ரவுண்டு நறுக்கி மிளகாத்தூள் ஃப்ரையா இல்லை மசாலா பொடியா?
ம் ம் மிளகாத்தூள்.
மிளகாத்தூள் ஃப்ரையா? Okay okay. So இன்றைக்கி வந்து அரைக்கீரை அரைக்கீரை உருளைக்கிழங்கு வறுவல், கத்திரிக்காய் கூட்டு, ஒரு சிறப்பான தரமான சமையல் பண்ணுறீங்க.
ம் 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 ம்
ஓகேக்கா. ஆ, ரொம்ப சீப்பு தான் இல்லையா?
என்னது?
கீரை மட்டும் சீப்பு, உருளைக்கிழங்கு விலை ஜாஸ்தி இல்லையா?
ம்
உருளைக்கிழங்கு ரேட்டு ஜாஸ்தி, தக்காளி ரேட்டு ஜாஸ்தி. ஓகே, நல்லா இருக்கா? நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா பண்ணிக்கிங்க.
thank you.
Okay, bye.